திருக்கண்டியூர் அருள்மிகு மங்களாம்பிகா உடனுறை பிரம்மசிரக்கண்டீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ Bramha சரஸ்வதி ஆலய திருக்குட நன்னீராட்டு விழா வருகிற செப்டம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் நடைபெற உள்ளது. Thanjavur இலிருந்து thiruvaiyaru செல்லும் வழியில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் திருக்கண்டியூர் எனும் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. kaveri தென் கரைத்தலங்களான நூற்றி இருபத்தி ஏழில் பன்னிரெண்டாவது தலமாக திருக்கண்டியூர் விளங்குகிறது. சிவபெருமானின் பராக்கிரமங்களை விளக்கும் அட்ட வீரட்ட தலங்களில் முதலாவது தலம் பிரம்மனின் சிரசை கொய்த தலம் திருக்கண்டியூர் ஆகும். இது மேற்கு நோக்கிய தலம் என்பது இதன் மற்றும் ஒரு சிறப்பு. இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானுக்கு பிரம்ம சிரக்கண்டீஸ்வரர் என்பதாக திருநாமம். படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில் புரியும் Bramha, திருமால், சிவன் ஆகிய மூவருக்கும் இத்தலத்தில்தான் தனி கோயில்கள் உள்ளன. எனவே இத்தலத்திற்கு திருமூர்த்தி தலம் என்ற பெயரும் உண்டு. ஸ்தல வரலாறு. சிவபெருமானுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று ஐந்து திருமுகங்கள் இருப்பது போன்றே முற்காலத்தில் நான்முகனும் ஐந்து திருமுகங்களை பெற்றிருந்தான். அதனால் தானே படைப்புக் கடவுள் எனச் செருக்குற்றான். அவன் ஆணவத்தை அடக்க சிவபெருமான் பைரவரை படைத்து அவரை பிரம்மாவின் மேல் ஏவி பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கொய்து வருமாறு பணித்தார். பைரவரும் தமது இடக்கை நகநுனியால் பிரம்மனது ஐந்தாவது தலையை கொய்தார். அத்தலை அப்படியே அவரது கையில் ஒட்டிக்கொண்டு பிரம்மஹத்தி தோஷமானது. எனவே சிவபெருமான் பைரவரை பார்த்து இத்தீவினை தீர நீ ஊர்தோறும் பிச்சை ஏற்க வேண்டும் என்று கூற பைரவரும் பல திருத்தலங்களுக்கு சென்று பிச்சை ஏற்று திரிந்தார். கடைசியில் இத்தலத்திற்கு வந்தபோது பிரம்மனின் தலை கையை விட்டு அகன்றது. அவரது பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கியது. நான்முகனும் தனது ஆணவம் அகன்று தம் மனைவியான சரஸ்வதியுடன் இத்தலத்து இறைவனை வழிபட்டு மீண்டும் தமது படைப்புத் தொழிலை திரும்ப பெற்றதாக வரலாறு. அட்ட வீரட்டங்களை இணைத்து அப்பர் அருளிய திருப்பாடல். காவிரியின் கரைகண்டி வீரட்டானம், கடவூர் வீரட்டானம், காமருசீர் அதிகை மேவிய வீரட்டானம், வழுவை வீரட்டம், இயன்பரியல் வீரட்டம், விடையூர்திக் கிடமாம் கோவல் நகர் வீரட்டம், குறுக்கை வீரட்டம், கோத்திட்டைக் குடிவீரட்டாலம் இவை கூறி நாவில் நவின்றுரைப்பார்க்கு நணுகச் சென்றால் நமன் தமரும் சிவன் தமர் என்று அகல்வர் நன்கே. திருவிழாக்கள்: சித்திரை சப்தஸ்தானம், வைகாசி பிரம்மோற்சவம், ஐப்பசி அன்னாபிஷேகம், மார்கழி ஆருத்ரா தரிசனம்.
சப்தஸ்தான விழா. இவ்விழாவில் ஐயாரப்பர் நந்தியம்பெருமான் சுயசாம்பிகையுடன் சித்திரை மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த விசாகத்தில் புறப்பட்டு ஏழூர்களுக்கும் செல்வார். அந்தந்த ஊர்களில் உள்ள இறைவர் அவரவர் கண்ணாடி பல்லக்கில் எழுந்தருளி மரியாதை மரியாதை செய்து அவர்களுடன் தாமும் திருவிழாவிற்கு செல்வர். thiruvaiyaru சப்தஸ்தான தலங்களில் ஐந்தாவது தலமாக விளங்குவது திருக்கண்டியூர். அருள்மிகு ஐயாரப்பர் நந்திகேஸ்வரர் மற்றும் சுயசாம்பிகையுடன் மற்ற நான்கு சப்தஸ்தான தலங்களுக்கும் சென்றுவிட்டு இத்தலத்திற்கு வரும்போது இத்தலத்தில் மங்கள ஸ்நானம் செய்வித்து கூடை சாதம் கட்டுசோறு கொடுத்து அனுப்பி வைக்கப்படும் நிகழ்ச்சி இன்றும் நடைபெற்று வருகின்றது. தலம் கண்டனபுரம் ஆதிவில்வாரண்யம் பிரம்மபுரி. இறைவன் பிரம்மசிரக்கண்டீசர் வீரட்டேசர் பிரம்மநாதர் ஆதிவில்வநாதர். இறைவி மங்களநாயகி. தலவிருட்சம் வில்வம். தீர்த்தம் குடமுருட்டி நந்தி தீர்த்தம் தகதீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். கண்டியூர் கண்டியூரை என்பீராகில் கடுகஞம் வல்வினையைக் கழற்றலாமே என்று திருத்தாண்டகத்தில் திருநாவுக்கரசர் உறுதியளிக்கிறார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.